ஜூலை பதினைந்து வரலாற்றில் இன்று. இன்றைய நாள் உலக இளைஞர் திறன் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தில் பிரெஞ்சு மன்னன் நெப்போலியன் பிரிட்டன் படையிடம் சரணடைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றில் தமிழக முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். இவரது பிறந்த நாள் தமிழகத்தில் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் வாஷிங்டனில் விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டது. வில்லியம் போயிங், ஜார்ஜ் வெஸ்டர்வால்ட் இணைந்து போயிங் நிறுவனத்தை துவங்கினர். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஆறில் தனித்தமிழ் இயக்கம் தொடங்கி தமிழ் வளர்ச்சிக்காக பணியாற்றிய தமிழறிஞர் மறைமலையடிகள் பிறந்த நாள் இன்று. இன்றைய நாள் உலக பாம்புகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் பண்டித ஜவஹர்லால் நேருவிற்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் அணு ஆயுதங்களுக்கு எதிரான பிரகடனம் ஒன்றில் நோபல் பரிசு பெற்ற எட்டு பேர் கையெழுத்திட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமெரிக்க சோவியத் யூனியன் இணைந்த முதல் விண்வெளி திட்டமான அப்போலோ சோயஸ் விண்கலம் ஐந்து வீரர்களுடன் விண்ணில் ஏவப்பட்டது. இரண்டாயிரத்தி மூன்றில் கம்ப்யூட்டர்களின் இயங்குதள உளவியான மொசில்லா நிறுவனம் துவங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறில் ட்விட்டர் தொடங்கப்பட்டது.